ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் போல் தாளிப்பு வடகம் சேர்த்து ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 30 பல் பூண்டை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் இந்த பூண்டை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 பழுத்த தக்காளியை நல்லா கையிலேயே மசிச்சுட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ இதில் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து 2 உருளைக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிஞ்சு வரட்டுங்க. இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.